நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆதார் என்பது ஒவ்வொரு தனிநபருக்கும் இந்திய அரசாங்கத்தின் சார்பாக Unique Identification Authority of India வழங்கக்கூடிய 12 இலக்க தனித்துவமான எண். ஆதார் எண்ணானது வங்கி கணக்கு திறக்க, பல்வேறு அரசு திட்டங்களில் பலன் பெற, சிம் கார்டு வாங்குவதற்கென்று வெவ்வேறு காரணங்களுக்கு இந்திய மக்களுக்கு பயன்படும் ஒரு முக்கியமான ஆவணம். ஆதார் அட்டையில் ஒரு நபரின் பெயர், முகவரி மற்றும் பயோமெட்ரிக் போன்ற விவரங்கள் அடங்கியிருக்கும். ஆதார் அட்டையை அடையாள சான்றிதழ் மற்றும் முகவரி சான்றிதழாக பயன்படுத்தலாம் என்பதை UIDAI தெளிவுபடுத்தியுள்ளது. ஆனால் பிறப்பு சான்றிதழாக அது செல்லுபடி ஆகாது என்ற அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டை வந்து நம்ம பல விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறோம். அதாவது சிம் கார்டு வாங்குறது, இல்லை நம்மளோட ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாத்துக்குமே ஆதார் கார்டை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் ஒருவர் அதை வந்து பிறப்பு சான்றிதழாக அது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ பிறப்பு சான்றிதழுக்கு பதிலாக நம்ம ஆதார் கார்டை எங்கேயும் காமிக்க முடியாது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.